நான் திரு திருப்பத்தூர் அஹ், கிறிஸ்துவ முன்னணி இயக்கத்தின் சார்பாக தலைவர் பால் சீனிவாசன் பேசுகிறேன். நேற்றைய தினத்தில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஏழு இருபதுக்கு நல்லூர் என்கிறதான அந்த கிராமத்தில் ஒரு திருச்சபை வந்து நடந்திருக்குது. அந்த திருச்சபையில் வந்து அந்த பக்கத்தில் இருக்கிற இந்து மகா சபையை சார்ந்த திருமால் என்கிறதான அந்த சேகர் அதிக சக்தி வாய்ந்த பட்டாசுகளை கொளுத்தி, சரமாக கொளுத்தி, நேற்று ஏழு இருபதுக்கு திருச்சபையில் வந்து ஆராதனை நடத்தி கொண்டிருந்த அந்த சகோதரி சகோதரிகள் மீது ஈவு இரக்கமற்று பயங்கரமான பட்டாசுகளை வீசி இருக்கிறான். அந்த இடத்துல வந்து ஜெயா என்கிறதான ஒரு சகோதரியும் ஒரு சிறு பெண்ணும் பற்றி எரிந்திருக்கிறாங்க. அஹ் ஜெயாவுக்கு வந்து அதிகமான முதுகில் வந்து தீக்காயங்கள் ஏற்பட்டு ஆசாரியபாளையம் என்கிறதான அந்த மருத்துவமனையில வந்து சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அஹ் தமிழக அரசு வந்து இப்படிப்பட்ட அந்த கயவர் மீது கடுமையான நடவடிக்கை எடுத்து குண்டர் சட்டத்தில் வந்து அடைக்க வேண்டும். யாரா இருந்தாலும் விடக்கூடாது. சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் அவர்களும் இதற்கு குறித்து பேச வேண்டும். ஆஹ் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கிறதான மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்களுக்கு வந்து அரசாங்கம் உடனடியாக வந்து அதிகாரத்தை வழங்கி துரித நடவடிக்கை எடுக்கும்படியாக நாங்கள் வேண்டுதல் அஹ், செய்கிறோம். அது மாத்திரமல்ல, பாதிக்கப்பட்ட ஜெயா அவர்களுக்கு வந்து அஹ், மருத்துவ சிகிச்சை செய்வதற்காக, அஹ், மேல் சிகிச்சை செய்வதற்காக அல்லது வந்து அவருடைய நிதி உதவிகளை வந்து வழங்குமாறும் நாங்கள் வேண்டுதல் செய்கிறோம். இதை குறித்து ஏற்கனவே எங்களுடைய கிறிஸ்துவ முன்னணி இயக்கத்தினுடைய தலைவர் அஹ், அருமையான மாண்புமிகு சரவணன் ஐயா அவர்கள் வந்து இதை குறித்து விசாரித்து நடவடிக்கை எடுத்துக் கொண்டிருக்கிறார். இதை குறித்து நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். தமிழக அரசு ஆஹ், தமிழ்நாட்டிலே வந்து கிறிஸ்துவ மக்கள் வந்து ஆலயங்களை நடத்துவதற்கு சிறுபான்மை மக்களுக்கு நல்ல பலத்த பாதுகாப்பை கொடுக்கும்படியாகவும், அது மாத்திரமல்ல அவருக்கு எல்லா வகையிலும் வந்து துணையாக இருக்கும்படியாகவும் நாங்கள் வேண்டுதல் செய்கிறோம். இது குறித்து நாங்கள் வந்து கிறிஸ்துவ மக்கள் அதிகமான மன வேதனை அடைந்திருக்கிறோம். அதிகமான கிறிஸ்துவ மக்கள் திகில் அடைந்திருக்கிறாங்க. தமிழக அரசுல பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்ப வேதனைப்பட்டுட்டு இருக்கிறாங்க, ரொம்ப பயந்து கொண்டிருக்கிறாங்க. கிறிஸ்துவ மக்களுடைய அந்த பயத்தை நீக்கும்படியாக, அந்த வேதனை நீக்கும்படியாக ஆஹ், விசேஷமாய் ஆஹ், நம்முடைய தமிழக முதல்வர் ஐயா அவர்கள் வந்து இதை வந்து துரிதமாய் நடவடிக்கை எடுத்து அவர்களுக்கு தைரியத்தை கொடுக்கும்படியாக, பாதுகாப்பு கொடுக்கும்படியாக நாங்கள் வேண்டுதல் செய்கிறோம். இதை குறித்து திருப்பத்தூர் மாவட்ட ஆஹ், கிறிஸ்துவ முன்னணி ஆஹ், இயக்கத்தின் சார்பாக நாங்கள் வந்து வன்மையாக கண்டனங்களையும் தெரிவிக்கிறோம். ஆஹ், கர்த்தருக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நன்றி.